ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய மாலை வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட என்ட்ரி எப்படி எங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, இன்றைக்கி எப்படி மார்க்கெட் எல்லாமே வந்து நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க, நம்ம லெவல்ஸ் எப்படி வந்து ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ரொம்ப ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை. ஸோ நான் எப்படி என்ட்ரி எடுத்தேன் அப்படிங்கிறத பார்த்துட்டு நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து ஒரு ஆத்தரைஸ்டு செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். இதில் சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் தயவுசெய்து நீங்கள் வந்து ஒரு அட்வைசர் எடுத்துக்காதீங்க. நீங்கள் மார்க்கெட் ஓனாக அனலைஸ் பண்ண கற்றுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரு நல்ல மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டுகிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ட்ரேட் பண்ணுறதோ இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதோ முடிவெடுங்க. ஏன் அப்படின்னா ஸ்டாக் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு ரிஸ்க்கு, அதை விட ஆப்ஷன் மார்க்கெட் ஹை ரிஸ்க். அந்த ரிஸ்க் என்ன அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி நம்ம என்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாக்டாக இந்த என்ட்ரி வந்து நான் வந்து இன்றைக்கி ஃபோக்கஸ் பண்ணி மிஸ் ஆயிடுச்சு. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேலே இருக்கக்கூடிய இந்த லெவல் தான். ஸோ இது பை லெவல். அதுக்கு நமக்கு வந்து 73 ரூபா அப்படிங்கிறது நம்மளோட பை லெவல். பை லெவலுக்கு மேலே புட் ஆப்ஷன், கால் ஆப்ஷன் கீழே க்ளோசிங் கொடுக்குது. சரி, பை லெவலுக்கு மேலே இருந்தால் நம்ம பை பண்ணணும். ஸோ நம்மளோட ப்ரேஸ் இருக்கு இல்லையா, நம்மளோட இந்த ரெண்டோட கால் அண்ட் ப்ரீமியமோட சென்டரில் மீடியனில் ஒரு லைன் வந்துக்கிட்டே இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஸோ இந்த லைன் வந்து நமக்கு வந்து இப்போ என்ட்ரி எடுக்கிறதுக்கான ஒரு கிளியரான ஒரு இது கொடுக்கும். ஸோ ஆனால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே நமக்கு வந்து இந்த பை லெவல் அப்படிங்கிறதுக்கு கீழே தான் வந்து புட் ஆப்ஷன் நமக்கு வந்து இருக்குது. காலும் அந்த பை லெவலுக்கு கீழே தான் இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு ஆப்ஷன் பை லெவலுக்கு மேலே போகணும் அப்படிங்கிறது நம்மளோட ரூல். ஆனால் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த சென்டர் லைன் இருக்கு இல்லையா, இந்த சென்டர் நியூட்ரல் லைன் ஒன்று வருது பார்த்தீங்களா, இதுக்கு மேலேயே வந்து நமக்கு க்ளோஸ் கொடுக்கும்போது இந்த ரெண்டுக்குமான ஒரு கேப் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். ஒரு 10 பாயிண்ட் வித்தியாசம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து அந்த 10 பாயிண்ட்டை நம்ம கேப்சர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த லைனை வச்சு நான் என்ட்ரி ஆயிடுவேன். ஸோ ஒருவேளை சம்டைமில் இது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருந்தாலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லையா? ஸோ மார்க்கெட் அடுத்து என்ன நடக்குன்னு நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஸோ கீழே இருக்கக்கூடியது சப்போர்ட்டு, கால் அப்போ கீழே வரல, காலுக்கான சப்போர்ட் இது. அப்போ இது வந்து நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக நம்ம வந்து எடுத்துக்கலாம் புட் ஆப்ஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்குறேன். ஆனால் ஃபஸ்ட்டு இந்த என்ட்ரி பார்த்தீங்க அப்படின்னா இதோட க்ளோசிங் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரேன். ஸோ இது வந்து காலுடைய சார்ட் வச்சுருக்கேன். ஓகே, ஸோ இதோட க்ளோசிங் ப்ரைஸ் வந்து 69 ரூபா. ஓகே, ஸோ 69 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆச்சு. ஆனால் நமக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த 73 அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். 69 ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகிருக்கு. 73 ரூபா அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். அப்போ அந்த ரெசிஸ்டன்ஸுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பாயிண்ட்டு தான் இருக்குது. அப்போ அந்த 4 பாயிண்ட்டு நம்ம வந்து போயிட்டு வெளியே வர்றதுக்கு ஒரு 10 பாயிண்ட் இருக்கக்கூடிய கேப் இருக்குமா அப்படின்னு பார்த்தேன். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் நம்ம அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணும்போது அடுத்து நமக்கு கிடைக்கக்கூடிய என்ட்ரி தான் கரெக்டான என்ட்ரி, இந்த என்ட்ரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த என்ட்ரி நான் சொல்கிறேன் அப்படின்னா கேண்டிலையும் நான் பார்த்தேன். ஸோ இங்கே இருக்கக்கூடிய எல்லா கேண்டிலையும் பை லெவல் இருக்குது, செல் லெவல் இருக்குது. இது வந்து ஒரு டோஜி மாதிரி ஒரு கேண்டில், அடுத்து ஒரு ரெட் கலர் கேண்டில். எல்லாம் சம்டைம் எல்லாமே போய் இதில் போய் தான் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்குது புட் ஆப்ஷன். ஓகேவா? இப்போ நமக்கு இந்த கேண்டில் எதுக்கு சூஸ் பண்ண அப்படின்னா, இதில் நல்லா பை லெவல் இருக்குது, பையிங் ப்ரெஷர் இருக்குது. ஓகேவா? ஸோ பையிங் ப்ரெஷர் இருக்குது, செல்லிங் ப்ரெஷர் கம்மியாக இருக்குது, நல்ல ஒரு க்ரீன் கலர் புல்லிஸ் கேண்டிலாக இருக்குது. ஓகே, இதோட க்ளோசிங் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்க்குறேன். ஸோ இதோட க்ளோசிங் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து ஒரே நிமிஷம். ஸோ 50 இல்லை 60 ரூபா 75 காசு இதோட க்ளோசிங் ப்ரைஸ். ஓகே, ஸோ 60 ரூபா அப்படிங்கிறது இதோட க்ளோசிங் ப்ரைஸாக இருக்குது. நான் என்ன பண்ணுறேன், 60 ரூபா அப்படிங்கும்போது நமக்கான இதுக்கான டிஃப்ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 10 பாயிண்ட்டுக்கு மேலே இருக்குது. ஸோ 13 பாயிண்ட் இருக்குது. இங்கேருந்து இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு ஒரு 13 பாயிண்ட் இருக்குது. புட் ஆப்ஷன் மேலே போனால் 13 பாயிண்ட் வந்து நமக்கு வந்து மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுனால ஒரு 13 பாயிண்ட் மேலே போகும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த கேண்டிலில் என்ட்ரி ஆகிறேன். என்ட்ரி ஆகிட்டு கரெக்டாக வந்து 10:30க்கு முடிஞ்ச உடனே இந்த கேண்டில், அதாவது 10:30 க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம என்ட்ரி ஆகும். 10:35க்கு இந்த கேண்டிலில் என்ட்ரி ஆகிட்டு 10 பாயிண்ட்டு தான் நம்ம வந்து எப்போவுமே நான் வந்து எடுக்கணும்னு நினைக்கிறது இல்லையா? அதனால இந்த நெக்ஸ்ட்டு கேண்டில் நல்ல ஒரு புல்லிஸ் கேண்டிலாக இருந்துச்சு. இது நல்லா ஹை போயிருக்கு. ஆனால் நான் வந்து அவ்வளோ தூரம் அதில் உட்காரல, 10 பாயிண்ட்லேயே நான் வந்துட்டு வெளியே எக்ஸிட் ஆகிட்டேன். ஸோ இதுதான் இன்றைக்கி நம்மளுடைய ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் லெவலில் வச்சு நம்ம என்ட்ரி ஆனது. ஸோ மார்க்கெட் ஓவராலாக பை இந்த புட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஒரு பை ஆயிருக்கு. நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்களில் சொல்லியிருப்பேன், இந்த லெவலுக்கு மேலே, இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு மேலே போயிட்டா இந்த ஆப்ஷன் பை. ஆனால் நம்ம என்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஆல்ரெடி ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணும்போது ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு தான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்களோட என்ட்ரியில் ஒரு என்ட்ரி கிடைக்குது, இதுவும் வந்து நல்ல ஒரு புல்லிஸில் இருக்குது அப்படின்னா, அதாவது இந்த ஆப்ஷன் அந்த ரெசிஸ்டன்ஸுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அது புல்லிஸாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, பை பண்ணக்கூடிய பையிங்கில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ அங்கே நம்ம உங்களுக்கு ஏதாவது ஒரு என்ட்ரி கிடைக்குன்னா நீங்கள் எடுத்துக்கலாம் நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? சரி. ஸோ இது வந்து இன்றைக்கி நடந்த மார்க்கெட். இப்போ நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஆப்ஷன் மேத்தமெட்டிக்கல் கிளாஸ், அதாவது என்னென்னா இந்த லெவல்லாம் எப்படி வந்து நீங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து ஒரு கிளாஸ் நம்ம கொடுக்குறோம். இந்த கிளாஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே வந்து நம்மளோட இதில் கொடுத்த கமெண்ட் செக்ஷனில் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் நான் வந்து பின் பண்ணியிருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் ரிப்ளை பண்ணுறேன் கண்டிப்பாக. ஓகே, ஸோ இப்போ நாளைக்கான லெவல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஓகே, ஸோ நிஃப்டி வந்து நமக்கு வந்து இன்றைக்கி க்ளோசிங் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸில் சொல்கிறேன். ஓகே, ஸோ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் படி பார்த்தோன்னா நமக்கு வந்து 850 அப்படிங்கிறதுல க்ளோஸ் ஆகிருக்கு. 24,850 க்ளோசிங் நடந்திருக்கு. ஸோ நம்ம எடுத்திருக்க ப்ரைஸ் எதாவது எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒன்று 24,800 எடுக்கணும். ஓகே, ஸோ 800 எடுக்கணும், இல்லைன்னா 24 900 அப்படிங்கிறது எடுக்கணும். ஓகேவா? ஸோ நம்ம எடுத்துருக்கிற ப்ரைஸ் 24,900. ஸோ 24,900 ஏன் எடுத்தோம் அப்படிங்கிறது என்ன, இது நம்மளோட இது கிளாஸ் வரும்போது அதை நான் சொல்லுவேன். ஓகேவா? கிளாஸில் ஜாயின் பண்ணிங்கன்னா எது நம்ம வந்து அட் the மணின்னு கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சின்ன இது வச்சுருக்கோம். அதை வச்சு நம்ம வந்து அட் the மணி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகே, ஸோ இப்போ இங்கே நமக்கு வந்து இன்றைக்கி 24,900 அப்படிங்கிற காலுடைய ப்ரீமியமும் புட்டோட ப்ரீமியமும் நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம் அங்கே. ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத விட நாளைக்கான லெவல், ஏன்னா இந்த மார்க்கெட் வந்து நாளைக்கு தான் நம்ம buy level. So buy level வந்து 179 ரூபா அப்படிங்கிறது பை லெவல். அதே மாதிரி 234, ஸோ மேலே இருக்கக்கூடிய 234 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். கீழே 134 அப்படிங்கிறது வந்து சப்போர்ட் லெவல். ஸோ இதுதான் வந்து நாளைக்கான லெவல். நம்ம பை லெவல் 179, 134 support, 234 resistance. Okay, so இதுதான் வந்து எக்ஸாக்டான நாளைக்கான லெவல். கால் எங்கேருந்து எங்கே மூவ் ஆகுது, புட்டு எங்கேருந்து எங்கே மூவ் ஆகுது அப்படிங்கிறத ரெண்டு சார்ட் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு லைவாக பார்த்துக்கலாம். நான் இதுக்கு கூட யூஸ் பண்ணக்கூடிய விஷயம் தான் இந்த சென்ட்ரல் மீடியன் லைன். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு நியூட்ரல் லைன், இது வந்து ஒரு இண்டிகேட்டர் நானே வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இண்டிகேட்டர் வந்து நம்மளோட ஆப்ஷன் கிளாஸ் சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த ஆப்ஷன் கிளாஸ் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த இண்டிகேட்டர் நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு பை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பையிங் வந்து பாட்டமில் இருக்கா டாப்பில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ எப்போவுமே பாட்டமில் பை பண்ணிவிட்டு பை பண்ணுறது ரொம்ப சேஃபாக இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ டாப்பில் பை பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே போய் நம்ம பை பண்ணுறோன்னா அது ரிஸ்க்கு தான். அது வந்து நம்ம ஓடுற பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ நம்ம வந்து ஏறுறதுக்கு சமமான ஒரு விஷயம். அதே மாதிரி நம்ம பாட்டமில் நம்ம வந்து பை பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது சேஃபாக இருக்கும். ஸோ ஒரு நிற்கிற பஸ் ஸ்டாண்ட்லேயோ ரயில்வே ஸ்டேஷன் நிற்கிற இடத்துலையோ நம்ம ஏறுறதுக்கு சமமானது, ரிஸ்க்கு கம்மியாக இருக்கும். ஓகே, ஸோ ஸ்டாப் லாஸ் அதிகமாக இருக்காது. நமக்கு வந்து ஸ்டாப் லாஸ் கம்மியான ஒரு இதில் இருக்கும். 10 பாயிண்ட்லேருந்து 5 பாயிண்ட் டு 10 பாயிண்ட்டுக்குள்ளே தான் ஸ்டாப் லாஸ் இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து இந்த லெவல் இதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து என்ட்ரி ஆகிக்கலாம். ஓகே, ஸோ கால் எங்கே க்ளோசிங் கொடுக்கு, புட்டு எங்கே க்ளோசிங் கொடுக்குன்னு பார்த்துட்டு இந்த சென்ட்ரல் லெவலுக்கு மேலே க்ளோசிங் கொடுக்கு, புட் ஆப்ஷன் க்ளோசிங் கொடுக்குன்னா கால் வந்து இந்த சென்ட்ரல் லெவலுக்கு கீழே க்ளோஸ் கொடுக்கணும். க்ளோஸ் கொடுத்ததுன்னா நம்ம என்ட்ரி. ஓகேவா? ஸோ நம்ம லெவல் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து நம்ம துணிஞ்சு எடுத்துடலாம். ஸோ இங்கே பை லெவலும் இருக்குது. ஓகேவா? ஸோ பை லெவல் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம கன்ஃபார்மாக நம்ம எடுக்கலாம். இப்போ இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்த்துடலாம், ஒரே நிமிஷம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நடந்த விஷயம். ஓகே, ஸோ நாளைக்கு லெவல் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு செட்டப் வச்சு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறீங்களோ அதையும் இதையும் கம்பைன் பண்ணி நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஆப்ஷன் மார்க்கெட்டை வந்து நீங்கள் வந்து ஓரளவு இன்னும் டீஃபாக போய் அதை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். இந்த லெவல் எல்லாமே ஒரு என்ட்ரி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த என்ட்ரி எடுக்கிறதுக்கான காரணத்தை நீங்கள் வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு என்ட்ரி எடுக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். எப்போவுமே என்னுடைய அட்வைஸ், கால்ஸ் வாங்காதீங்க. நீங்கள் வந்து ஓனாக மார்க்கெட் அது லாபமோ நஷ்டமோ நீங்கள் வந்து புரிஞ்சு, அதாவது மார்க்கெட்டை நீங்கள் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதில் என்ன புரிஞ்சுருக்கீங்க அப்படின்னு வச்சுட்டு அதை வந்து என்ட்ரி எடுக்கிறது எப்போவுமே சேஃபாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் கேட்குற விஷயம், இந்த வீடியோ மூலமாக நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக உங்களுடைய கருத்து அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். அதுக்கான ரிப்ளைவை கண்டிப்பாக நான் வந்து பதில் கொடுப்பேன். அதுக்கு ரிப்ளைக்கு நான் பதில் பண்ணுவேன். நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுவேன் கண்டிப்பாக. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய இன்னொரு சின்ன வேண்டுகோள், பார்க்குற எல்லா நண்பர்களுமே தயவு செய்து லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லைக் எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்பாக இருக்கும், என்னை மோட்டிவேட் பண்ணும். Okay, thank you friends.